Hi dears, welcome to sv fashion. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ கஸ்டமர் வந்து சில கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து போட சொல்ல கையும் கரெக்டாக இருக்குது, இடுப்பும் கரெக்டாக இருக்குது, ஆனால் நம்ம அக்குள் பக்கத்தில் சைடு மட்டும் எனக்கு வந்து லூஸாக இருக்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து வரும். இது பேசிக்காக கிளாத்துலேயும் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பாலிஸ்டர் கிளாத்து இந்த மாதிரி கிளாத்தில் சுருங்காது. பட் காட்டனில் நம்ம தைக்க சொல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சுருங்க சொல்ல சிலது டைட் வரும், லூஸ் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளும் வரதான் செய்யும். அது இல்லாமல் நம்ம வந்து பர்ஃபெக்டாக வந்து அது எப்படி நம்ம வந்து அந்த லூஸ் இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இப்போ நான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதில் காமிக்கிறதுக்காகவே நான் வந்து கொஞ்சம் லூஸ் விட்ட மாதிரி உங்களுக்கு தைச்சிருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்படி வந்து தையல் நேராக வந்திருக்குன்றத பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த எப்போவுமே வந்து நம்ம தையல் போடும்போது கைக்கும் இடுப்புக்கும் சேர்த்த மாதிரி தையல் வந்து பார்த்திங்கன்னா நேராக வரணும் இந்த மாதிரி. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், அதே மாதிரி இப்போ நான் வந்து கையிலேருந்து கிராஸாக கொண்டு போய் ஒரு 1/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் வளைச்ச மாதிரி கொண்டு போயிருப்பேன். ரெண்டாவது தையல் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வளைச்ச மாதிரி கொண்டு வந்து இப்படியே கீழே கொண்டு வந்திருப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ண சொல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கை கரெக்டாக இருக்கும், இடுப்பு கரெக்டாக இருக்கும், ஆனால் அந்த ஆம்கோல் சைடு மட்டும் நம்மளுக்கு லூஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ சரிங்களா? அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒன்ஸ் வந்து நம்ம தச்சு முடிச்சிட்ட பிறகு நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்து பார்க்கணும். இப்போ 8, 8.25, ஸோ அதில் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இதுவானாலும் சரி, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு சைடில் லூஸ் கொடுக்கும். ஸோ இது வந்து ஒரு பாயிண்ட் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். நம்மளுக்கு தையல் வந்து நேராக இருக்கா அப்படின்றத வந்து நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு இதை நம்ம கொடுக்க பழகணும். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கப் ஷேப் கரெக்டாக வச்சுருக்க மாட்டோம். ஸோ சில பேருக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து பெருசாக இருக்கும் மார்பக சுற்றளவு, சில பேருக்கு வந்து கப் ஷேப் வந்து சின்னதாக இருக்கும், நல்லா ஹைட்டாக இருப்பாங்க, கப் ஷேப் சின்னதாக இருக்கும். ஸோ அது அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து லூஸாக தைப்போம். அதாவது வந்து நம்ம 3 டாட்டுக்குமே வந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து நடுவில் கேப் இருக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ரொம்ப லூஸ் வச்சுட்டோம் அந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கப் ஷேப் வந்து லூஸ் ஆகிடும். கப் ஷேப் லூஸ் ஆக சொல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக சைடு வந்து லூஸ் வரதான் செய்யும். ஸோ அப்போ வந்து நம்ம கப் ஷேப்பை கரெக்டாக பார்த்துக்கணும். 3 டாட்ஸுக்குமே நம்ம வந்து ஒரு ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ வந்து பாடி மெஷர்மெண்ட் வந்து மார்பக சுற்றளவு பெருசாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம கொஞ்சம் அவங்க சொல்ல எனக்கு ஷார்ப்பாக வேண்டாம், கொஞ்சம் ஒரு மாதிரி வச்சுக்கணும், கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சு கொடுக்கலாம். மற்றபடி எல்லாருக்குமே வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக வச்சோம் அப்படின்னா தான் ரொம்ப சைடு வந்து நம்மளுக்கு லூஸ் இல்லாமல் வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.